Netflix பார்த்தீங்கன்னா இப்போ பிரான்ஸ் நாட்டில் நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆப்புக்குள்ளேயே ஸ்ட்ரீமிங் டிவி சேனல்ஸையும் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன கணக்குன்னே எனக்கு தெரில. டிவி சேனலை அழித்து ஸ்ட்ரீமிங் சர்வீஸை கொண்டு வந்தது நெட்ஃப்ளிக்ஸ் தான். அதான் ஸ்ட்ரீமிங் சர்வீஸ் நமக்கு அடிக்ட் ஆக்குனதே நெட்ஃப்ளிக்ஸ் தான். இப்போ அவனே டிவி சேனலை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எங்கள் ஆப்லேயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரான். இது உங்களுக்கு புரியுதா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெட்ஃப்ளிக்ஸ் கேம்ஸ்னு வந்துச்சு, எங்கள் ஆப்புக்குள்ளேயே கேம்ஸ் விளாண்டுக்குங்க அப்படின்னு வந்துச்சு. இப்போ வந்து எங்கள் சே எங்கள் ஆப்லேயே வந்து டிவி சேனலும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறான். மொத்தத்தில் அவன் ஆப்புக்குள்ளேயே நம்மளை வச்சிருக்க பார்க்குறான். ஒன்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்புக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீமிங் சர்வீஸ் பார்த்து படம் பார்க்குறதுலாம் உங்களுக்கு போர் அடிச்சிருச்சுன்னா கேம் விளாடுங்க. கேம் விளையாடி போர் அடிச்சிருச்சுன்னா சரி கொஞ்ச நேரம் அப்படியே லைவ் டிவி பாருங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்புக்குள்ளேயே பண்ணணும் அப்படின்னு அவன் எதிர்பார்க்குறான். நம்ம வாங்குற ஃபீஸுக்கு இதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும். ஆனால் இதுக்கு மேலே விலை ஏற்றாமல் இருந்தானா சரி தான். சப்ஸ்கிரைப்.